அதெப்படி கர்மா சும்மா விடும்? நடராஜரை அவமதித்த மைனருக்கு தலையில் விழும் இடிகள். அரசியல் சார்ந்த விமர்சனங்களையும் பல பொழுதுபோக்கு வீடியோக்களையும் பொது அறிவுரைகளையும் சமையல் வீடியோக்கள், கல்வி சார்ந்த வீடியோக்கள் என பல யூடியூப் சேனல்கள் தொடங்கப்பட்டு யூடியூபில் பிரபலமானவர்கள் ஏராளம் பேர் உள்ளனர். இந்த வரிசையில் அரசியலை விமர்சிக்கும் வகையில் u2brutus என்ற சேனலை நடத்தி வருபவர் minorvijay. இவர் பாஜகவையும் இந்து சமயம் குறித்த கருத்துக்களையும் நாம் தமிழரையும் விமர்சிக்கும் பல வீடியோக்களை வெளியிட்டு வருவார். பிரதமர் நரேந்திர மோடி குறித்து விமர்சனம் செய்யும் வீடியோக்களை இவர் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் இருந்து தமிழகம் உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களும் மீண்டு வந்து கொண்டிருந்த சமயத்தில் தமிழகத்தில் பெரும்பாலான கோவில்களில் பக்தர்கள் குறைந்த அளவில் அனுமதிக்கப்பட்டே வந்தனர். மேலும் சிதம்பரம் நடராஜர் கோவிலிலும் இதுபோன்ற சம்பவம் நிகழ்ந்தது. ஆனால் பக்தர்கள் குறைந்த அளவில் அனுமதிக்கப்பட்டதையும் தாண்டி தீண்டாமை குறித்த சில நிகழ்வுகள் நடந்ததாக பெரும் குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த நிலையில் இந்துக்களின் முதன்மை தெய்வமான நடராஜர் குறித்து minorvijay தனது யூடியூப் சேனலில் வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டது. மேலும் minorvijay வெளியிட்ட சிதம்பரம் நடராஜர் குறித்த வீடியோவில் இந்துக்களின் மனதை புண்படுத்தும் வகையிலான கருத்துக்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் சிதம்பரம் நடராஜரை அவமதித்து minorvijay பேசியதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இதனால் அந்த வீடியோவை உடனடியாக நீக்கி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்து அமைப்பினர் குற்றம் சாட்டி வந்தனர். அது மட்டுமின்றி பாஜகவின் மூத்த நிர்வாகியான ஹெச் ராஜாவும் இதுகுறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி, சிவனை இழந்தவனை தமிழக அரசே உடனே கைது செய் என்று பதிவிட்டிருந்தார். அடுத்ததாக சென்னை ஆதம்பாக்கம் திருவள்ளுவர் நகரில் உள்ள இந்து மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் ஆதம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு சென்று u2brutus என்ற யூடியூப் சேனல் மீது புகார் கொடுத்தனர். சிதம்பரம் நடராஜர் குறித்து பதிவிட்ட minorvijay பல விமர்சனங்களையும் காவல்துறை விசாரணை மற்றும் கைது வரை சென்றார். இருப்பினும் அந்த நிலையில் அவர் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் u2brutus சமூக வலைதள ஐடியை போன்றே ஒரு ஃபேக் ஐடி உலா வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் அந்த ஃபேக் ஐடி திமுகவை குறிவைத்து திமுகவை விமர்சனம் செய்யும் வகையில் பல பதிவுகள் பதிவிடப்படுகிறது. அதாவது திமுகவில் உள்ள சனாதனம் உன் கண்ணுக்கு தெரியல, திமுகவில் உள்ள சாதி வன்மம் உன் கண்ணுக்கு தெரியல, திமுக பண்ணுற திருட்டு உன் கண்ணுக்கு தெரியல, இதுல உன் ஐடியை மட்டும் பத்திரிகையாளர்கள் கண்டுபிடிக்கணுமா என்று minorvijayயின் புகைப்படம் போட்டு பதிவிடப்பட்டிருந்தது. இது புரியாமல் பல திமுக ஆதரவாளர்கள் என்ன u2brutus திமுகவிற்கு எதிராக பேசுகிறார் என இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதனால் எந்த ஐடி போலியானது என பலரும் குழம்பி வருகின்றனர். மேலும் minorvijay தான் இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறாரா என்று அவருக்கு தொலைபேசி மூலம் பலரும் அழைத்து கேட்டு வருவதாகவும் தெரிகிறது. இதனால் அவருக்கு தொலைபேசி அழைப்புகள் குவிகிறதாம். சிதம்பரம் நடராஜர் விஷயத்தில் இறங்கி தீவிரமாக சிதம்பரம் நடராஜரை அவமதித்த யூடியூப் ரூட்டஸுக்கு இது தேவைதான் என தற்போது விமர்சனங்களும் பறக்கிறது.